அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாள செம்பு முருகனுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் பாதாள செம்பு முருகனுடைய மகிமைகள் பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பதிவு என்னென்னா, பாதாள செம்பு முருகனுடைய அபிஷேக காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது யாருக்கும் கிடைக்காத ஒரு அரியது ஒரு பதிவுங்க. இந்த அபிஷேக காட்சியை பார்த்து நீங்களும் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. வேண்டியதை தரும் பாதாள செம்பு முருகனுடைய கோவிலுக்கு சென்று நீங்களும் வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. மேலும் உங்களுக்கு பாதாள செம்பு முருகனை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா முருகனுக்கு அரோகரா என்று 3 முறை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேண்டியதை தரக்கூடிய கடவுள்களின் மத்தியில பாதாள செம்பு முருகனின் சக்தி அளப்பரியதுங்க. பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று வேண்டியதை வினை நாளியில தரக்கூடிய இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது சிறப்பு வாய்ந்ததுங்க. திண்டுக்கல்ல இருந்து ரெட்டியார் சத்திரம் அருகே இருக்கும் ராமலிங்கம்பட்டி என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பாதாள செம்பு முருகன். இந்த கோவிலின் கருவறை பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் இருக்குதுங்க. மேலும் 17 அடிக்கு 21 அடி என்ற அளவில் முருகன் சன்னதி அமைந்திருப்பதால தான் இதனை பாதாள செம்பு முருகன் கோவில் என்று அழைக்கிறாங்க. இங்கிருக்கும் முருகன் செம்பினால் செய்யப்பட்டிருப்பதாலும் பூமியின் அடியில் இருப்பதாலும் இந்த பெயர் ஏற்பட்டுள்ளதுங்க. பாதாளத்தில் 2 கருவறைகள் கொண்டதாக இந்த கோவில் உள்ளதுங்க. இந்த முருகனை தரிசிக்க நீங்கள் 18 படிகளை கடந்து கீழே இறங்கி சென்றுதான் செம்பில் செய்யப்பட்ட முருகனை தரிசிக்க முடியுங்க. இந்த முருகனை போகர் சித்தரின் மறு அவதாரமாக தான் நினைக்கிறாங்க. மேலும் போகரையும் அவருடைய சீடர் புலிப்பாணியும் குருவாக போதித்த திருக்கோவிலூர் சித்தர் சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு பழனியில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த ராமலிங்கம்பட்டியில் வசித்து இருக்கிறாருங்க. இவர்தான் 1.5 அடி உயரத்தில் முருகன் சிலையை உலோகத்தில் வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்திருக்கிறாருங்க. நாளடைவில் வழிபாடு இல்லாமல் போன இந்த ஆலயம் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு பாஸ்கர சேதுபதி வம்சாவளியைச் சேர்ந்த கந்தமாறன் என்ற மிராசுதார் சீர் செய்து பூஜைகள் நடைபெற வழி செய்தாருங்க. இந்த செம்பு உலோகத்தால் செய்யப்பட்ட முருகன் பாதாள கருவறையில் நின்ற கோலத்துல வலது கையில் அபய முத்திரையும் இடது கையில் வேலையும் ஏந்தி காட்சியளிக்கிறாருங்க. கோவிலின் முன்புறம் கிழக்கு நோக்கியபடி காவல் தெய்வமான சங்கிலி கருப்புசாமி 15 அடி உயரத்தோடு காட்சியளிப்பது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைக்குங்க.
இந்த கோவிலின் சிறப்பு எங்கு அணிவிக்கப்படும்? கருங்காலி மாலைகள் முருகனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அளிக்கப்படுங்க. மேலும் கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட வேல், சந்தன வேல் ஆகியவற்றை இந்த முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபடுறாங்க. இந்த முருகனை வழிபடுவதின் மூலம், இந்த கருங்காலி மாலைகளை அணிவதின் மூலம் உங்களுக்கு திருமண தடை, உங்கள் உடலில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் போன்றவை விலகுங்க. குழந்தை செல்வம் கிட்டுங்க. ராகு கேது செவ்வாயால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்கள் மன அழுத்தம், மன இறுக்கம் குறைந்து இரத்த அழுத்தம் சீராகுங்க. இங்கு பிரசாதமாக பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது சிறப்பான ஒன்றுங்க. எனவே நீங்களும் வாழ்க்கையில் எல்லா விதமான வளமும் நலமும் பெறுவதற்காக ஒரு முறையாவது இந்த பாதாள முருகனை தரிசித்து வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு முருகவேல் எப்போதும் உங்கள் வாழ்க்கைக்கு துணையாக நிற்பாங்க. அரசியல்வாதிகளும் நடிகர்களும் அரசு அதிகாரிகளும் ரகசியமாக வந்து செல்லும் இடமாக இந்த செம்பு முருகன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலின் சிறப்பை பற்றி தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று நம் முன்னோர்கள் கூறுவாங்க. அதாவது முருகன் கோவிலை மலை மேல் தான் இருக்கும் என்று சொல்வாங்க. அறுபடை வீடுகளில் ஒன்றான புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவில் கடல் மட்டத்தில் இருந்து சாமி கீழே இருக்கிறாருங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலும் பூமிக்கு அடியில் இருப்பதால இதை இரண்டாம் திருச்செந்தூர் எனவும் சொல்றாங்க. பொதுவாக முருகன் கோவில் என்றாலே மலை மீது ஏறி இறங்க வேண்டுங்க. ஆனால் இவ்விரண்டு இடத்தில் மட்டும்தான் கீழே இறங்கி சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு பின்பு மேலே ஏறுவது போன்று இருக்குங்க. அதனால்தான் வாழ்க்கையில் கீழே இறங்கியவரை மேலே ஏற்றி விடுவார் முருகர் என அனைவராலும் அழைக்கப்படுறாருங்க. இந்த கோவில் கிட்டத்தட்ட 16 அடி பாதாளத்தில் செம்பு சிலையுடன் காட்சியளிக்கிறாருங்க. இதனால தான் இவருக்கு பாதாள செம்பு முருகன் என பெயர் வந்ததுங்க. ராகு திசை நடப்பவர்களுக்கு முக்கிய ஸ்தலமாக இருப்பது திருநாகேஸ்வரம் ஆகுங்க. அங்கு செல்ல முடியாதவங்க இந்த பாதாள செம்பு முருகனை தரிசித்தால் ராகுவால் ஏற்படும் தீமைகள் அகலுங்க. தற்போது பிரபலமாகி வரும் கருங்காலி மாலைகள் எங்கிருந்து தான் தொடங்கப்பட்டது என சிலர் கூறுறாங்க. இந்த கருங்காலி மாலைகள் முருகனின் பாதத்தில் பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கப்படுதுங்க. இந்த கருங்காலி மாலைகளை நாம் அணிவதன் மூலம் நேர்மறையான அதிர்வுகளையும் குறிப்பாக கண் திருஷ்டி போன்றவற்றில் இருந்து நம்மை பாதுகாக்குதுங்க. கருங்காலி மாலைகளை சித்தர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தவர்கள் ஆகியோர்களுக்கு தானமாக அளித்து வருவது சிறந்த பரிகாரமாக கருதப்படுதுங்க. மேலும் 2 மாலைகள் வாங்கி ஒன்று முருகனுக்கு சாத்திவிட்டு மற்றொன்றை நாம் அணிந்து கொண்டு 9 செவ்வாய்க்கிழமைகள் வந்து விளக்கு போட்டால் திருமண தடைகள் நீங்குங்க. 8 கருங்காலி மாலைகளை வாங்கி முருகனுக்கு சாத்தி வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்குங்க.
தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. காரிய சித்தி ஆகுங்க. பொதுவாக முருகனின் வேல் வலது கைப்புறம் இருக்கும். ஆனால் இங்கு உள்ள முருகனின் வேல் இடது கைப்புறமாக இருப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்ததுங்க. அதே போல பைரவர் அனைத்து கோவில்களையும் தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பாருங்க. ஆனால் இங்கு கிழக்கு நோக்கி காட்சி தராருங்க. இங்கு சிவன் ஜலகண்டேஸ்வரராக தண்ணீரில் காட்சி அளிக்கிறாருங்க. பூராடம் நட்சத்திரம் உள்ளவங்க இந்த ஜலகண்டேஸ்வரரை வழிபட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலும் சாஸ்திரங்கள்ல சொல்லக்கூடிய 10 கொடைகள்ல பசு கொடை மிகவும் சிறந்ததுங்க. அந்த வகையில பசுவை தானமாக இந்த கோவிலுக்கு வழங்கினால் மிக மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையையும் தொழில் முன்னேற்றத்தையும் பாதாள செம்பு முருகன் கொடுப்பார் என்பது ஐதீகங்க. இங்கு கொடுக்கப்படும் விபூதி 18 மூலிகைகளால் தயாரிக்கப்படுதுங்க. பொதுவாக இந்த விபூதி கிருத்திகை, சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய தினங்களில் மட்டுமே வழங்கப்படுங்க. ஒரு முறை நாம் பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு சென்று சகல செல்வ செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் பெறலாங்க. பல முன்னணி நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் முக்கிய அதிகாரிகள் என பலர் ரகசியமாக தேடி வரும் ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோவில். அப்படி அவர்கள் ரகசியமாக தேடி வரும் அளவிற்கு அப்படி என்ன அந்த கோவிலில் சிறப்பு இருக்கு என்று தான் தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோங்க. கோவிலில் கருங்காலி, செங்கருங்காலி மாலைகள் இருக்குதுங்க. உலகிலேயே முதன் முதல்ல கருங்காலியை அறிமுகம் செய்தது இங்கு தான். அதன் பிறகுதான் இதன் பயன் மக்களும் தெரிய வந்தது என்று சொல்கிறாங்க அங்கு வரும் பக்தர்கள். கருங்காலி மாலைகளை முருகனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு வழங்கப்படுதுங்க. இதே போல கருங்காலி வேல், சந்தனவேல் ஆகியவற்றை முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபாடு செய்கிறாங்க. கருங்காலி மாலைகளை அணிவதன் மூலம் திருமண தடை நீங்குங்க, பஞ்சபூதங்களின் துணை கிடைக்குங்க, எதிர்மறை சக்திகள் விலங்குங்க, குழந்தை பேரு கிடைக்குங்க, செல்வம் பெருகுங்க, ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் நீங்குங்க, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க, வீடு நிலம் சொத்துக்கள் சேருங்க, கல்வி ஞானம் அதிகரிக்குங்க, குல தெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகங்க. இது மட்டுமின்றி உடலுக்கு குளிர்ச்சி ஏற்பட்டு மன இறுக்கம் விலகி உள்ளுணர்வு மேம்பாடு அடையுங்க, இரத்த அழுத்தம் சீராகும் என்று நம்பப்படுதுங்க. இதே போல பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த கோவில்ல கோவில் ஆதீனம் கொடுக்கும் திருநீறு சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுதுங்க. 18 வகையான மூலிகைகளை கொண்டு இந்த திருநீறு தயாரிக்கப்படுதுங்க. இந்த திருநீறு அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் மட்டுமே கொடுக்கப்படுதுங்க. திருநீறு தயாரிப்பதற்கு யானை சாணம், காரா பசுமாட்டு சாணம் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. உலர்த்தி பொடியாக்கப்பட்ட சாணம், மூலிகைகள், பூக்கள் ஆகியவற்றை அளவீடு செய்ய வெண்கலத்தாலான கிண்ணங்கள் பயன்படுத்தப்படுதுங்க. அதன் பிறகு அவை அனைத்தும் சாம்பலாக்கப்பட்டு மருத்துவம் மற்றும் நறுமணம் மிகுந்த திருநீராக தயாராகுதுங்க. ஒரு முறை திருநீர் தயாரிக்க 7 மாதங்கள் வரை ஆகுதுங்க. நேரடியாக இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு மட்டுமே இது கிடைக்குங்க. ஏனெனில் இறைவனை வழிபடும் பக்தர் தன்னுடைய நெற்றியில் பூசிக்கொள்ளும் வகையில் ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் விபூதி வழங்கப்படுங்க. அதனால வீட்டிற்கு எடுத்து செல்ல வாய்ப்பில்லைங்க. வரைக்கும் பாதாள செம்பு முருகன் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களையும் பல பயனுள்ள தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்று. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. இந்த கருங்காலி மாலையை ஆண் பெண் என இருபாலரும் அணியலாங்க. இந்த ஒரிஜினல் கருங்காலி மாலை இப்பொழுது நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் கிடைக்குதுங்க. பல ஆஃபர் இப்போ விட்டுருக்காங்க. நீங்கள் குறைந்த அளவே ஸ்டாக் இருக்கிறதுனால நீங்கள் உடனடியாக இந்த வாட்ஸ்அப்பில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை பெற்றுக்கலாங்க. இந்த கருங்காலி மாலையில் குலதெய்வமே குடியிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் வீட்டில் உள்ள கெட்ட சக்தியை வெளியேற்றி நல்ல சக்தியை வீடு முழுவதும் அண்ட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாலை தான் இந்த கருங்காலி மாலைங்க.